ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இங்க பகவானுடைய திருவடிகளை பத்தி மோட்சத்துல ஒருத்தன் போய் சேர்றானே அவனாலேயே சிருஷ்டிக்க முடியும். எப்படி சிருஷ்டிப்பன்னு தெரிவித்தார். பித்ருலோகத்துல தங்க பிதாக்கள்லாம் இருந்தாள்னா அது நான் இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தச்ச சங்கல்பாதேவ அச்ச பிதரஹா சமுத்திஷ்டந்தி. ஆறு இந்த சங்கல்பாதேவ இந்த முக்தாத்மா போய் சேர்ந்தானே அவனுக்கு திடீர்னு ஒரு ஆசையா என் பிதாவை பார்க்கணும், என் முப்பாட்டனார பார்க்கணும் ஆசை வந்துருக்கும் அவனுக்கு. பிதாவை பார்க்கணும்னா கூட பயம், என்ன அவர் என்னெல்லாம் சொல்லி வச்சிருப்போம் இவனுக்கு தெரியாது. முப்பாட்டனார்னா இவனுக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லையோ இல்லையோ, அவரை பார்க்கணும் ஆசை வந்துடும். ஆசை வந்துடும்ங்கிற சங்கல்ப சக்தியாலே அவரை கொண்டு பரமதத்துக்கு முன்னாடி விரஜா நதிக்கு அப்பால் நிறுத்தி வச்சிருவானாம். நிறுத்தி வச்சுட்டு இவர் வாசல் வழிக்கு போய் வந்தீரா சௌக்கியமாக்கிறா என்ன அவரை பார்த்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிட்டு வரோம் உலகத்துக்கு என்ன சொல்லிட்டு தானும் திரும்பி வந்துருவானா. ஆ சங்கல்பாதேவ இவன் சங்கல்ப சக்தியாலே பித்திருக்களை சிருஷ்டிக்கிறான், கொண்டு பரமதத்துல நிறுத்துறான்னு சொன்னான். ஒண்ணுமில்லை, இந்த முக்தாத்மாவே பித்திருக்களை சிருஷ்டிக்கிற சாமர்த்தியம் இருந்தா பிராட்டி தான் சிருஷ்டிக்காம போட போறவளா? எல்லாரும் பண்ணுவார்கள். ஆனா என்ன ஆச்சரியம் தெரியுமா? எம்பெருமானார் அழகா தெரிவித்தார், ஜெகத் வியாபாரம் அர்ஜம். அந்த மாதிரி இத்தனை நாள்ல ஆறானு சிருஷ்டித்து பார்த்திருக்கீங்களோன்னு கேட்டார். ஐயோ, ஒருத்தரும் சிருஷ்டித்தது இல்லை, ஒருத்தரும் தம் பிதாவை கூட்டதும் இல்லை, யாரும் பார்த்ததும் இல்லை. பின்ன ஏன் சொன்னீர்னார்? முடியும்னு சொன்னேன், பண்ணான்னு நான் சொல்லலேன்னு விட்டார். அவனால முடியும்னு சொன்னேனே தவிர பண்ணான்னு நான் சொன்னேன். இப்ப தாராளமா ஒத்துக்கலாம், பிராட்டி சிருஷ்டிக்கலாம், பிராட்டி மோட்சத்தை கொடுக்கலாம், ஆனா பண்ண மாட்டாள்ங்கிறது விஷயம். எதனாலே அத்தனையும் சேர்த்து அவனிடத்துல கொடுத்து வச்சிருக்காளே தவிர அவனுக்கு அடங்கி நடப்பதுதான் பிராட்டி. இது ஆச்சரியம். மோட்சம் கொடுக்காத ஆச்சரியம் இல்லை, ஜெகத்தை சிருஷ்டிக்காத ஆச்சரியம் இல்லை. அவ என்ன பண்ண மாட்டேங்கிறா தெரியுமா? ராவண பவனத்திலேருந்து என் வார்த்தையால வெளியில வர மாட்டேங்கிறா அவள். அழகா வச்சார் வால்மீகி பகவான். தத்தத்த சதிருஷம் பவேத் சரைஸ்து சங்குலாங் கிருத்வா லங்காம் பர பலார்தனா மாம் நயேத்ததி காக்குத்தா தத்தத்த சதிருஷம் பவேத். கம்பர் அப்படியே இந்த ஸ்லோகத்தை தமிழ்படுத்தினார். சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆச்சற்கு மாசன்னு அஞ்சு வீசினேன். ஏ ஹனுமன், நான் ஏன் உன்னோட வரமாட்டேங்கிறேன் தெரியுமா? ஹனுமான் இப்பவே தாம் து பிருட்டகதாங்கத்வா சந்தரிஷ்யாமி சாகரம். வா தேவி, இப்பவே என் முதல உட்காத்தி வச்சு உன்னை கொண்டு போய் ராவணத்துல சமரிச்சுடுறேன்னார். இது சொன்னா வரமாட்டேன், பரபுருஷனா தொடுவேனா, உம்மை தொடமாட்டேன்னா. ஹனுமான் தெரிவித்தா, பரபுருஷனா உன் பிள்ளை இல்லையா நானு? நீ ஜெகத்துக்கே மாதா, ஜெகன் மாதா போய் என்ன பரபுருஷன்னு சொல்லலாமா? என்ன வேடிக்கையா இருக்கேன்னார் ஹனுமான். புரிஞ்சுட்டா சரி, இது உண்மையான காரணம் இல்லைன்னு. அடுத்து சொன்னாரு, ஆகாசத்துல முதுகுல தூக்கி வச்சுன்னு போவீர், பின்னாடி ராட்சசன் சும்மா இருக்க மாட்டான், அவன் துரத்திட்டு வருவான், எங்க என்ன வச்சுட்டு சண்டை போடுவீர், அதனால வேண்டாம்னா. என்ன தேவி, என் பிரபாவம் உனக்கு தெரியாதா? உன்னை தூக்கின்னு போறது எனக்கு பெரிய விஷயமா? இல்ல ஆகாசத்துல உன்னை முதுகுல வச்சுட்டே அத்தனை பேரும் துவம்சம் பண்ணிட மாட்டேனா? என்ன சொல்றேன், நீ தெரிஞ்சுதான் பேசுறியான்னா. சரி, தப்பு சொல்லிட்டோன்னு சீத்தை புரிஞ்சுட்டா. மூணாவது அர்த்தம் சொன்னா, ஒண்ணும் இல்லைன்னா எனக்கு ஆழத்தை கண்டா பயம். நீர் ஆகாசத்துல என்ன தூக்கின்னு போவீரா? இந்த சமுத்திர ஆழத்தை பார்த்து பயத்திலே எனக்கு பிராணம் படும், அப்புறம் நீர் கொண்டு போய் விட முடியாதுன்னா. ஆற பார்த்து நீர் ஆழம் பயங்கிற, நீ ஆறுன்னு உனக்கு தெரியாதா? சமுத்திரத்தை சிருஷ்டித்த பகவானை கைப்பிடித்தவள். நாஹாரைது சந்திராதம் பாகு ராமஸ்ய சஞ்சிதா வியாக்கிரம் வாச்ச வரானனா. எதையோ பாக்குறாளாம் சீதை. சீதைக்கு எதுவுமே தெரியாது பாவம். அவ தானும் இதுக்கு நாட்டிலேயே இருக்க மாட்டேன், காட்டுக்கு வருவேன்னுட்டா.
ராமன் ரொம்ப காடு சுடும் சுடும்னு சொல்லி பார்த்தான். இல்ல இல்ல நின் பிரிவனும் சுடுமோ காரு வந்துருவேன்னு விட்டாளாம். ராமன் தான் அரண்மனையில இருந்து சீதையை கைப்பிடிச்சு வாசலுக்கு வந்திருக்கான். இன்னும் வாசல்ல ரொம்ப தூரம் தெருவெல்லாம் தாண்டி காடு மலை தாண்டி அப்புறம் காட்டுக்கு போய் சேரணும். என்ன எடுத்தான், வாசல்ல வந்து வச்சாலாம். சுத்து முத்து பார்த்திருக்கா, வீதி மகாவீதி மகாநகரம். பார்த்தோம் ராமா காடு நீ இதான் ஆனாலாம் சீதை. இத பாத்தி இவ காடுன்னு சொல்லணும்னா எவ்வளவு சுகுமாரியா சீத்தை தானு பிறந்திருக்கணும், வளர்ந்திருக்கணும். அவ போய் தானே இப்ப காட்டுக்கு வந்துட்டான். காட்டுக்கு வந்த உடனே இப்படி புலி உருமிட்டு போறது, சிங்கம் உருமுறது, கர்ஜிக்கிறது, ஆனை பிளிறது எல்லாத்தையும் தானும் பார்த்துட்டு இருக்காளாம். சீத்தை பார்த்ததை வால்மீகி பகவான் தெரிவிக்கிறார். பாக்கிறா தானும் வியாக்ரம் வியாஜ வரானனா, ஏதோ சிங்கத்தை பார்த்தா கஜம் வா வீக்ஷ சிம்ஹம் வா வியாக்ரம் வாச்ச வரானனா நாஹார இது சந்திராதம் பாஹூ ராமஸ்ய சம்சிருதா. இந்த சிங்கத்தை எல்லாம் பார்த்து ஏதோ முயல் குட்டி கிட்ட ஆசையா பாக்குறாப்புல சிங்கத்தை பாக்குறாளாம், ஒரு மான ஆசையா பாக்குறாப்புல புலிய பாக்குறாளாம். ஏன்னு கேட்டாரு, இவ்வளவு பயப்பட்டாலே நாட்டுக்குள்ளேன்னார். ஒண்ணுமில்லே, ராமனுடைய பருத்த தோள்களுக்கு கீழே அடங்கின பிராட்டிக்கு எந்த பயமும் இனி கிடையாது. ஆற பார்த்தா அவளுக்கு என்ன வருத்தம், இப்போ நான் அடங்கிறது ராமனுடைய தோள் கீழே. பாகு ராமஸ்ய சம்சிருதா, எவ்வளவு பெரிய தோள் சாஸ்திரமே சொல்லித்து வாசுதேவ தரு சாயான் ஆதிசீதான கர்மதா. வாசுதேவன்கிற பெரிய மரம் இருக்கே, அந்த மரத்தின் கிளையினுடைய நிழல் அகப்பட்டுட்டோம்னா நாதி சீதா குளிர் தெரியாது, எந்த வெப்பமும் தெரியாது. அந்த ஆசையிலன்னா சீதா அடங்கிவிட்டா. இப்போ அந்த சீத்தை தன்னை பத்தி சொல்லிக்கிறா, அனுமன் நீர் என்னமோ கொண்டு போய் விட்டுடுறேன் கொண்டு போய் விட்டுடுறேன் என்று. இதுல என்ன பெரிய கட்டம் இருக்கு தெரியுமா? என்ன கொண்டு போய் நீர் திருப்பி விட்டுடுறீர்னே வச்சுக்கோ. உலகம் நாளைக்கு என்ன எழுது, இந்த கம்பர் ஒரு ராமாயணம் எழுதுவார், இந்த வால்மீகி ஒரு ராமாயணம் எழுதுவார், இவெல்லாம் என்ன எழுதி வைப்பா தெரியுமா? ஏதோ ஒரு ராட்சசனா பிராட்டி இக்கரையில இருந்து அக்கறை கொண்டு போய் வச்சுட்டான், ஏதோ ஒரு குரங்கான் அது அக்கறையில இருந்து இக்கரை கொண்டு கொடுத்துடுத்து, இந்த பிராட்டிக்கு ராமனுக்கு என்னன்னு இப்படி எங்களுக்கு தெரியல எழுதி வச்சுட்டு போவார். ஒரு ராட்சசன் அக்கறை கொண்டு போய் வச்சான், ஒரு குரங்கு திரும்பி கொண்டு போய் வச்சுடுத்து. அப்ப பர்த்தா ராமன்கிறதுக்கு என்ன சுவாமி பண்ணா ராமன்? ஒண்ணுமே பண்ணலையா, வேடிக்கை பார்த்துட்டானான்னு எழுதுவா. ஹனுமன்னு என் ராமனுக்கு அந்த அபகீர்த்தியை ஏற்படுத்த நான் தயாரா இல்லை, அவன் கைபார்த்துத்தான் நான் இருப்பேனே தவிர என் சொல்லை பார்க்க மாட்டேன், அவன் வில்லை பார்ப்பேன். மாத்திவிட்டா சொல்லும் வில்லும் வச்சுக்கலாம் ஒன்னா. தலைப்பு எது சொல்? தன் சொல்லை சீத்தை பார்த்தால் அள்ளல். ராமனுடைய வில்லத்தானே பார்த்திருக்கா, சொல்லினால் சுடுவேன். ஹனுமான பார்த்து கேட்கிறா, உன்னை பார்த்து சீதோபவ ஹனுமதஹான்னு நான் சொல்லலையா? இந்த அக்னி உன் வால்ல நெருப்பு சுடாமல் இருக்கட்டும். அதே அக்னி பகவானை பார்த்து நீ ராவணனை சுட்டுடுன்னு சொல்றதுக்கு எனக்கு எத்தனை வினாடி ஆகும்? ஒரு நிமிஷம் ஆகுமா, ரெண்டு நிமிஷம் ஆகுமா? உன்னை சுடாதேன்னு ஆணையிட்டவள் அவனை சுடுன்னு ஆணையிட மாட்டேனா? பண்ண மாட்டேன். எதனாலே? சொல்லினால் சுடுவேன். அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசென்று அஞ்சு வீசினேன். அது ராமன் கையில பிடிச்சிருக்கானே பெரிய வில்லு, அந்த வில்லுக்கு அது அபகீர்த்தி ஏற்படுத்தும், அதனால செய்ய மாட்டேன்னு பிராட்டி சக்தியை விட்டாள்னு சம்பிரதாயம். சக்தி இருக்கவுமாம், சக்தி இல்லாமல் போகுமாம், பிராப்தி கிடையாது நம்ம ரட்சித்துக் கொள்ள. அது நமக்கு இல்லைன்னா அந்த விஷயத்துல பிராட்டி நம்ம கோட்டி தான்.
மாத்திரவே முடியாது. எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் அவனால ரட்சிக்கப்படுபவர்கள் என்கிற கோட்டில சேர்ந்தே தான் ஆகணும். அவனால ரட்சிக்கப்படாத ஆறுமே கிடையாது. அதனால மகாரஸ்து தயோர்தாசா என்ன மகார வாட்சியாக பிராட்டியும் பூர்வர்கள் காட்டியிருக்கா. ஒரு பக்கம் பார்த்தா அவ பெருமையை சொல்லணுங்கிறதுக்காக அவளை விபு மோட்ச பிரதத்துவம் எல்லாம் உண்டுன்னு தெரிவித்தார். மற்றொரு பக்கம் பார்த்தா அவள் அதை விரும்புவளான்னு கேட்டா விரும்பவே போறதில்லை, தான் அடிமைன்னு சொல்லிட்டார். இந்த ரெண்டனுக்குள்ள ஏற்பட்ட சின்ன சிக்கலே தவிர அடிமைங்கிறது உண்மை, அவ பண்ண மாட்டாங்கிறது உண்மை, புருஷகார பூத்தையா மட்டும்தான் இருப்பங்கிறது உண்மை. நாம் அதை மட்டும் எடுத்துக்கொண்டோம்னா ஆக லக்ஷ்மிஹி அவனுக்கு சொரூப நிரூபக தர்மமாக இருக்கிறாள், நிரூபித சொரூபித விசேஷணமாகவும் இருக்கிறாள், அவனை விட்டு பிரியாமல் இருக்கிறாள்ங்கிறது லக்ஷ்மிஹி புருஷகாரத்தே நிர்திஷ்டா பரமரிஷிபிஹி. இது பாஞ்சராத்திரத்தினுடைய அற்புதமான வாக்கியம். லக்ஷ்மிங்கிற பெரிய விராட்டியார் புருஷகாரத்தே நிர்திஷ்டா, இது பகவானே சொல்றான். பாஞ்சராத்திரத்தை பக்தா ஸ்வயமேவ நாராயணா, நாராயணன் தானே தான் ஐந்து ராத்திரி பொழுதிலே பாஞ்சராத்திரம்ங்கிற சாஸ்திரத்தை சொன்னான். அதுல சொல்றான் பகவான் நாராயணன், நான் லக்ஷ்மிங்கிறவளை எங்க நிறுத்திருக்கேன் தெரியுமா? புருஷ புருஷகாரத்தே நிர்திஷ்டா, நான் இல்ல பரமரிஷிபின்னு. ரிஷிகள் அத்தனை பேரும் லக்ஷ்மியத்தான் புருஷகார பூதை புருஷகார பூதைன்னு சொல்லிட்டு இருக்கா. அவ திருவடியை பத்தி தான் எல்லாரும் என்னை வந்து அடைகிறார்கள் என்று பகவான் காட்டினது லக்ஷ்மிங்கிற திருநாமம். இத்தோட நேத்திக்கு சொன்னதுல சேர்த்து விடுங்க. ஆக முதல்ல நாம பார்த்தது ஹிரண்ய வர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ ம ஆவஹ, எனக்கு பிரீத்தி உடையவளாக எனக்கு அனுகிரகிப்பவளாக ஆக்குவாய். ஜாதவேதா, ஏ பகவன் உன்னிடத்திலிருந்து தான் வேதங்கள்லாம் பிறந்தன. ஜாதாகா வேதாகா யஸ்மாத், யாரிடத்திலிருந்து வேதங்கள் எல்லாம் தோன்றினவோ ஆழ்வார் அப்படியே தெரிவித்தார். காணும் பூவில் நான்முகனை படைத்த தேவன் பகவான் தெய்வமான பிரம்மாவை படைத்தான். படைத்து என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? தானும் ஆதி பீதக வாடைப்பிரானார் பிரமகுருவாகி வந்து பிரமகுருவாக பிரதம ஆச்சாரியனாக வந்தான். வேதத்தையே கொடுத்தான். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாஞ்ச பிரகிணோதி தஸ்மை தம் சதேவம் ஆத்ம புத்தி, எல்லாருக்கும் கொடுக்கிறானாம் பகவான். தானும் வந்தான், விரித்தான் நரநாரணனாய் உலகத்தரநூல் சிங்காம விரித்தான். துவயத்தையும் கொடுத்தது அவன் தான், திருமந்திரத்தையும் கொடுத்தது அவன் தான், சரம ஸ்லோகத்தையும் கொடுத்தது அவன் தான், வேதத்தையும் கொடுத்தது அவன் தான். இத்தனையும் கொடுத்த பகவானே இவளை எனக்கு ஏற்புடையவளாக ஆக்கு, அனுகிரகிப்பவளாக ஆக்குவான்னு சொன்னது முதல் மந்திரமான ருக்கினுடைய பொருள். ஹிரண்ய வர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ. அடுத்தது தாம்ம ஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீ மனபதாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷான் அகம். இனிமே கொஞ்சம் சீக்கிரம் பாத்துருவோம், ஏன்னா நமக்கு இருக்கிறது இப்ப மூன்றரை நாள் முடிஞ்சு படுத்து, மொத்தம் ஏழு நாள். ஏழு நாள்ல மூணு நாள் நேத்தோட முடிஞ்சு இன்னைக்கு ஒரு மணி நாளை முடிச்சுட்டோம். இன்னைக்கு இன்னும் இருக்கிறது அரை மணி, அதுக்கப்புறம் இருக்கிறது ஒரு நாலரை மணி. இந்த அஞ்சு மணி நாளைக்குள்ள இன்னும் பதினாலு இருக்குக்களை நாம பார்த்தாகணும். இந்த முதல் இருக்கு ரொம்ப முக்கியமான இருக்கு அப்படின்னு கடைசியில ஒரு ஒரு இருக்குமே போக ஆரம்பிச்சதுன்னா சிரமம் தான். இந்த ரெண்டாவது இருக்கு தெரிவித்தார், தாம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மி மனபகாமினி. இது என்ன ஒண்ணுன்னா, முதல் இருக்குல இருக்கிற சில சில சப்தங்களை தெரிஞ்சுட்டோம்னா அது மறுபடியும் சில இடத்துல அதே போல வரும். அப்ப திருப்ப திருப்ப நாம பார்த்துட்டு இருக்க வேண்டாம், முதல்ல தெரிஞ்சின்றதை ஞாபகப்படுத்தினா போறோம். ஞாபகம் வந்தா வரணும், வந்ததுன்னா மேற்கொண்டு நாம
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.